வணக்கம் மேடம்.
வணக்கம், வணக்கம் சார்.
மீண்டும் வந்து எங்கள் சேனலுக்கு வந்து வருகை தந்திருக்கீங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
நன்றி, நன்றி.
இந்த மாதிரி வந்து 100 வருஷம் வந்து நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், நீடூடி வாழணும்.
ம். ம்.
என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு வந்து?
நிச்சயமாக.
உங்கள் பிறந்த நாள் வந்து நீங்கள் நிறைய வந்து ரேடியோ நிகழ்ச்சியெல்லாம் வந்து தொகுத்து வழங்குறீங்க.
கண்டிப்பாக.
உங்கள் ப்ரோக்ராம் வந்து நான் ஆன்லைனில் வந்து கேட்டிருக்கேன்.
ம்.
இன்னும் வந்து நீங்கள் நிறைய சேனலில் வந்து வரணும், டெவலப் ஆகணும்.
ம்.
இதை பற்றி நீங்கள் வந்து என்ன மக்களுக்கு வந்து சொல்ல வரீங்க?
முதல்ல நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன்.
சரி.
நான் பிறந்தது வந்து கிராமம் நெற்குப்பை என்ற ஒரு கிராமத்துல பிறந்தேன்.
ம். ஓகே. ம்.
எனது தாயார் பெயர் அம்மா தனலட்சுமி அம்மா, தந்தையார் பெயர் சடகோபால்.
சரி. ஓகே.
என் உடன் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு 12 பேர். இப்போ இருக்கிறது 7 பேர்.
ஓகே. ம். ஓகே.
நான் வந்து எங்கள் வீட்டில் கடைக்குட்டி, செல்லக்குட்டி.
ம். Super super. ம்.
பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ உலக தமிழர்களின் உள்ளங்களை மகிழ்விக்க இன்னிசை பாடி வரும் Ninithish இணையதள தமிழ் வானொலியில சிறப்பு தலைமை தொகுப்பாளினியா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். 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 Okay okay. Super madam, அருமை.
மக்கள் கிராமங்கள்லாம் சென்று தனித்திறமையில் யார் யாருக்கு இருக்கோ வெளியில் வராத வெளிச்சம் என்ற தலைப்பிலையும் நான் வந்து எல்லாரையும் அவங்கள பார்த்து பேட்டி எடுத்து அவங்கள வெளி உலகத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம்.
ம். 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 ஊக்குவிக்கிறீங்க. ம்.
அது வந்து எங்க Ninithish தமிழ் இணையதள வானொலி மூலியமாக தினந்தோறும் மதியம் 1 மணி அளவில் அந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன்.
சரி மேடம். ம். ஓகே.
அதற்போக மாலை நேரத்தில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற நிகழ்ச்சி, பழைய பாடல்கள், அதாவது ஓல்ட் is கோல்டும்பாங்க.
ம். ஓகே.
அந்த வகையில பாத்தீங்கன்னா பழைய திரைப்பட பாடல்கள் நேயர்கள் விரும்பி கேட்பாங்க.
ம். ஓகே.
அந்த விருப்பமான பாடல்கள்.
ஓகே மேடம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் பழைய பாடலுக்கும் மக்கள் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்றாங்க?
அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
அற்புதமான இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் வந்து எப்படி சொல்றதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓல்ட் Is gold.
ம். ம். ம்.
இளைய தலைமுறைகள் கூட மீண்டும் அந்த பழைய பாடலை விரும்பி கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். Okay okay
நாங்க பேர் வந்து அதனாலதான் வந்து நெஞ்சம் மறப்பதில்லைங்கிற பேர் வச்சோம்.
okay. Okay.
அந்த பாடல் நாங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்க துவக்கமே வந்து நெஞ்சம் மறப்பதில்லை என்ற அந்த பாடலை ஒளிபரப்புற பிறகுதான் நாங்க வந்து நேயர் விருப்ப பாடலை நான் கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
ம்.
அந்த பாடல்ல 1000 அர்த்தங்கள் இருக்கும்.
ஓகே.
அதனால் அனைவர் மனதிலும் மலரும் நினைவுகள் என்று ஒன்று இருக்கும்.
ஓகே.
அதாவது பள்ளி பருவம், கல்லூரி பருவம், இப்படி எடுத்துக்கொண்டால் இளவயது பருவத்தை என்று யாராலையும் மறக்க முடியாது, உங்களாலையும் மறக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா நெஞ்சம் மறப்பதில்லை என்பது நமது இதயம், உயிர் இருக்கிற வரைக்கும் இதயம் இருக்கும். இதயம் இருக்கிற வரைக்கும் மலரும் நினைவுகளை வந்து யாராலையும் மறுக்கவும் முடியாது, மாத்தவும் முடியாது.
Super madam. Okay.
அது நம்ம உடலே அழிகிற காலத்துல கூட நம்மளோட குரலும் நம்மளோட இன்னைக்கு நான் பேசுறேன்னா இந்த பேச்சு நான் எனக்கு பிறகும் கூட இந்த குரல் வந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும்.
Okay.
இந்த நாள் திரும்ப வராது. அதுதான் நெஞ்சில் உள்ளவை நினைவுகள், மலரும் நினைவுகள் என்ற தலைப்பு. நெஞ்சம் மறப்பதில்லை. இந்த நெஞ்சம் இருக்கும் வரைக்கும் நீங்களாகட்டும் நானாகட்டும் உயிர் பிரிந்தாலும் உடலை விட்டு நமது குரல் என்றும் அழியாது. இதுதான் என்னோட ஒரு சிறப்பு.
Okay.
அடுத்தபடியா பார்க்க போனா கேளுங்க சகோ.
இப்போ வந்து 2வது கேள்வி. இப்போ திருமதி கண்ணம்மாள் வந்து அதாவது வந்து சோசியல் மீடியாவில் வந்து யாருன்னே தெரியாது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இப்போ இந்த அளவுக்கு வானொலியில வந்து நீங்க நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறீங்க, அந்த அளவுக்கு பிரபலம் ஆயிட்டீங்க. இது உங்களோட திறமையா இல்லை வந்து வளர்ச்சியா எப்படின்னு நீங்க சொல்லுங்க.
அதாவது இப்ப நீங்க கேட்ட கேள்வி ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம். ம்.
இதற்கு தேவை என்ன தெரியுமா?
ம்.
முயற்சி.
ஓகே.
முதல்ல முயற்சி.
ம்.
நாம ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறோம்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு நல்ல குணங்கள் இருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல எண்ணங்களையும் நல்ல திறமைகளை நம்ம எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விட்டுவிட்டால் நம் வாழ்க்கையில் அதை முயற்சி செய்ய வேண்டும்.
ஓகே.
இப்போ உங்களை உதாரணத்துக்கு சொல்ற, தப்பா நினைக்க வேண்டாம்.
ம்.
உங்களை சந்திக்கிறேன், உங்ககிட்ட நிறைய குணங்கள், நல்ல குணங்கள் இருக்கும்.
ஆமா மேடம், எங்களை சந்திச்சீங்க. நான் வந்து ஒரு ஸ்டுடியோ கூட்டு போனேன். அந்த ஸ்டுடியோல நீங்க வந்து பாட்டு முயற்சி பண்ணீங்க.
கண்டிப்பாக வர நிச்சயமாக.
பண்ணும்போது அங்க நடந்த நிகழ்ச்சி எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பாக.
அவங்கள எதிர்த்து சாதிச்சு காட்டணும்னு முயற்சி பண்ணீங்க நீங்க.
ஆமாங்க. முயற்சி நிச்சயமாக. அதாவது நம்ம இப்போ ஒரு செயல் செய்யறோம்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே எழுந்து நடக்கிறதுல, ஓடுறதில்ல, பேசுறதில்ல.
ம். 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 ஆமா. ம்.
அந்த குழந்தை பிறந்து 3 மாதம் ஆன பிறகு அது குப்புற விழுந்து, 6 மாதம் ஆன பிறகு தவழ்ந்து முட்டி போட்டு நடந்து அப்புறம் தான் ஏந்திரிச்சு நிற்கும்.
ம். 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 கண்டிப்பா.
அப்புறம் நடக்கும், ஓடும், அப்புறம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும்.
ஓகே.
அதனால வளரும் பருவத்துல வந்து நமக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்கணுங்கிற எண்ணங்கள் எனக்குள்ளேயே ஊறி போயிரும்.
ம். ஓகே. Super, super.
நான் முழுமையா அதுலயே இறங்கிருவேன். இப்ப எனக்கு பாடவே தெரியாது, ஆனால் நான் பாடல் தளம் வச்சு நடத்தி 4 வருஷமா நடத்திட்டு இருக்கேன்.
ம்.
எங்க தளத்தோட பெயர் பாத்தீங்கன்னா இசை குயில்கள்.
அருமை, அருமை மேடம். ம்.
ஒரு சிலர் கேட்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் வச்சுதான் நான் வந்து அந்த தளத்தை நடத்திட்டு இருந்தேன்.
ம். சரி.
பாடுவாங்க, நான் வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருப்பேன்.
ஓகே.
எல்லாரும் என்னை வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கேலியா பேசுவாங்க, ஒரு கிண்டலா பேசுவாங்க.
ஓகே.
இவங்க என்ன தளம் நடத்துறாங்க 4 பேரு, இந்த அம்மாவுக்கு பாடவே தெரியல, இப்படிலாம் என்ன கிண்டல் பண்ணாங்க.
ம். ம்.
ஆனால் நான் அதை பத்தி எல்லாம் கவலையே படல.
ஓகே.
இந்த அம்மா பாட்டு கேட்டா எனக்கு பாட்டே வராதுன்னு ஒரு அம்மா ஸ்டூடியோக்காரமாவே சொன்னாங்க.
<laughs>
இன்னைக்கு அந்த அம்மா எந்த ஊர்ல இருக்காங்க, நல்லா இருக்கட்டும். அன்னைக்கு அவங்க அப்படி சொல்லலைனால் இன்னைக்கு இந்த உலகத்துக்கு, அதாவது Ninithish இணையதள வானொலியின் ஒரு RJ கண்ணம்மாள்ங்கிறது உலகத்துக்கு வெளி வந்திருக்காது.
இன்னைக்கு கண்ணம்மாவை தெரியாது. ம். ம்.
அந்த இடத்துல நான் கோவப்படல, அவங்கள திட்டல, அவங்கள்ட்ட பேசல.
வந்திருக்காது. ம். ம்.
அவங்க ஆசீர்வாதம்னு எடுத்துக்கிட்டு யாரா ஒருத்தர் முன்னேறி வருபவர்களுக்கு தடை கற்கள் அதிகமாக வரும்.
அருமை மேடம்.
அந்த தடைகளை உடைத்து எறிந்தால், முயற்சி என்ற ஒரு பயிற்சி இருந்தால் வெற்றி நிச்சயமாக கிட்டும் என்பது எனது.
மேடத்தோட அருமையான கருத்து பதிவு இது. ஏன்னா வந்து நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும்னா அது பல எதிர்ப்புகள் வரதான் செய்யும். அந்த எதிர்ப்புகளையும் தாண்டி வந்து ஜெயிக்கிறது தான் மனுஷத்தன்மை. சூப்பரா சொன்னீங்க மேடம்.
உண்மை உண்மை உண்மை. அருமை, அருமையான. அடுத்த கேள்வி தாராளமா கேட்கலாம்.
இப்ப அடுத்தது என்ன சொல்ல வரீங்க?
அடுத்து நான் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
ம்.
இத்தனைக்கு காரணம் நான் இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல, பில்லா யூடியூப் சேனல்ங்கிற ஒரு சேனலுக்கு நான் பேட்டி கொடுக்கறேன்னா அதற்கு முன் உதாரணம், முன் காரணம் என்னை உற்சாகப்படுத்தி, அதாவது ஒரு ஸ்டூடியோக்கு போகிறதுக்கு சரி, எல்லாத்துக்கும் நீங்க வந்து உறுதுணையா எனக்கு ஒரு ஊன்றுகோலா இருந்தீங்க.
ம். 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 கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
உங்களோட அந்த அன்பும் ஒரு பாசமும் ஒரு அரவணைப்பும் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு பேட்டி அளித்து உலகெங்கும் ஒரு Facebookலயும் ஒரு யூடியூப் சேனலையும் நான் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்திருக்கேன்னா அதற்கு காரணம் உங்களை போன்றவர்கள், நல்ல உள்ளங்கள் என்னை வாழ்த்துவதும் என்னை உற்சாகப்படுத்துவதும் தான்.
ம்.